இந்த ரெசிபிக்கு வந்து பழுத்த தக்காளியாக ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். அதில் ஒரு நாலு வெள்ளைப்பூடு இந்த மாதிரி பல்லு பல்லாக வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு போட்டுருங்க. சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், தோலை உரிச்சிட்டு அதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூனு. இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுறேன். போட்டு ஒரு அரை கப்பு தண்ணி மட்டும் விடுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு மட்டும் இந்த மாதிரி கழுவிட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி சவுண்டு வரட்டும். ஒரு நாலு சவுண்டு அஞ்சு சவுண்டு கூட வைங்க. இப்போ குக்கர் வந்து விசில் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி மத்து இருந்துச்சுன்னா இப்படி கடைஞ்சிக்குங்க. தண்ணி ரொம்ப இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இருத்துட்டு கரைஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிட்டோம் பாருங்கள். இப்போ ரெண்டு நிமிஷம் அது கொதிக்கட்டும். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். இதை ஒரு சட்டியில் மாற்றிடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் மிளகாத்தூளும் போட்டுக்கிறேன்.